ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓலை பக்கோடா, ரிப்பன் பக்கோடாலாம் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா, இது வந்து நாட்டுக்கோழி முட்டை வச்சு எங்கள் அம்மா கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அரிசியை வேஸ்ட் பண்ண வேணான்னு எடுத்திருக்கேன். இதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா இது மாதிரி கெட்டியாக ஆனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இதோட ஒரு முக்கால் டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த பூண்டை பார்த்திங்கன்னா அரைச்சி சேர்த்துக்கணும். இது வந்து பட்டர் ஒரு ரெண்டு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள். இது வந்து என் ஃப்ரெண்டோட அம்மாவோட ரெசிபி. அவங்க ஒரு சூப்பராக செஞ்சுருப்பாங்க. அதை விட பார்த்திங்கன்னா எனக்கு அவங்களோட டேஸ்ட் வரல. ஆனால் இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபியாக ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதை நீங்கள் வீட்டில் உள்ள அரிசியை வச்சு செஞ்சு பார்க்கலாம். கடையில் வாங்குறத விட குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே நல்லது. இதை ஊற வச்சு கெட்டியாக ஆட்டி அதோடு பிசையும் போது நம்ம சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு வந்துடும் நல்லா. அப்போ வந்து நீங்கள் வந்து சுடும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஒரு சிம்லேயே வச்சு ஹீட் பண்ணுங்கள். அப்போ நல்லா காஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் புழிஞ்சு விட்டிங்கன்னா சூப்பராக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அது மாதிரி உருட்டி உருட்டி உள்ளே அமுக்கி நம்ம சப்பாத்தி மாவை எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணி நான் பொரித்து எடுத்துட்றேன். இதுக்குன்னே இருக்கும்ல அந்த இதில் போட்டு ரிப்பன் பக்கோடா இதில் போட்டு பொரித்து எடுத்தால் ஒரு சூப்பரான ரேஷன் அரிசியில் செஞ்ச சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்க மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அதை கான்ட்ராக்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு சார்.
சிம்பிளான விஷயங்கள் நிறையா பார்க்கலாம். நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.